அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava aanmegam YouTube channel. நாளைய தினம், அதாவது 19/12/2025 மார்கழி மாதத்தின் 4ஆம் நாள் வெள்ளிக்கிழமையில மார்கழி மாதத்து அமாவாசை மற்றும் ஹனுமன் ஜெயந்தி. இந்த நாள்ல மாலை 7:40க்கு பிறகு இரவு 12 மணிக்குள்ள இந்த ஒரு பொருளை உங்கள் நடு வீட்டில் வைத்து நீங்கள் எரித்தால் யாகம் செய்த பலன் கிடைக்கும், தெய்வ சக்தி அதிகரிக்கும், குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும். அதே நேரத்தில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரங்கள் அடியோடு ஒளியும். மார்கழி அமாவாசை மிகவும் புனிதமான ஒரு நாள். இந்த நாள் பார்த்தீங்க, எதுக்கெல்லாம் இந்த நாள் சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக மார்கழி அமாவாசை தர்ப்பணம் கொடுப்பதற்கு, புனித நீராடுவதற்கு, தியானம் செய்வதற்கு, மந்திரங்கள் சொல்வதற்கு, முன்னோர் வழிபாடு செய்வதற்கு, குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு மிக மிக முக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹனுமன் வழிபாடு. ஏன்னா மார்கழி மாத அமாவாசையும் மூல நட்சத்திரமும் கூடி வரக்கூடிய நாள் தான் ஹனுமன் ஜெயந்தி, ஹனுமன் வழிபாடு. இப்ப நான் சொன்ன இந்த விஷயங்களெல்லாம் இந்த நாள்ல நீங்க செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமா உண்டாகும். 100% இது நான் நிச்சயமாகவே சொல்லுவேன். ஏன்னா இந்த நாள் அவ்வளோ ஒரு அற்புதமான நாள். ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயங்கள். இப்போ ஒவ்வொரு விஷயமும் நான் சொன்னேன் இல்லையா, இந்த வழிபாட்டெல்லாம் ரொம்ப ரொம்ப சூட்சமமா எப்படி செய்யலாங்கிறத தொடர்ந்து நம்ம சேனல்ல நான் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் மிக மிக குறிப்பு, மார்கழி அமாவாசை நாளில் ஆதரவற்றவர்களுக்கும் ஊனமுற்றவர்களுக்கும் ஏழை குழந்தைகளுக்கும் உணவளிப்பது அப்படிங்கிறது முன்னோர் சாபத்தை அறவே நீக்கும். அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், கணவன் மனைவி பிரச்சனை தீர, குடும்ப பிரச்சனை தீர, குழந்தைகள் சொல் பேச்சு கேட்டு நடக்க, எதிரி தொல்லை நீங்க, தீய செய்வினை பாதிப்புகளிலிருந்து விடுபட பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. மறுபடியும் சொல்றேன், நான் சொல்ற விஷயத்துல உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் சரி வாட்ஸ்அப்ல கேளுங்க, நிச்சயமாக தெளிவுபடுத்துவேன். இப்ப நான் உங்களுக்கு நேரம் சொல்லிட்டேன் இல்லையா, சாயங்காலம் 7:40க்கு பிறகு 12 மணிக்குள்ள செய்யணும். ஒரு பழைய அகல் விளக்கு வேணுங்க. பழைய அகல் விளக்க ஒரு தட்டு அல்லது ஒரு சின்ன துண்டு கல் எடுத்துட்டு வந்து நடு வீட்டில் வச்சுக்கோங்க. நடு வீட்டில் வச்சுட்டு உங்கள்கிட்ட ஏற்கனவே இருந்தால் அதையே நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் போய் நாட்டு மருந்து கடையில் தர்பை புல் அப்படின்னு கேளுங்க. தர்பை புல்லோட விலை அதிகபட்சம் நான் தான் சொல்கிறேன், 10 ரூபாய் கொடுங்கன்னு சொன்னீங்கனாலே போதும், தர்பை புல் தருவாங்க. அந்த தர்பை புல்லை வாங்கிட்டு வந்து கட் பண்ணுங்க. கைட்டு கிக்காதீங்க, கைட்டு பிக்காதீங்க, கையை கீச்சிரும். கட் பண்ணி அந்த அகல் விளக்குக்குள்ளே போட்டு ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை போட்டு எரிய விடுங்க. இது எரியிற நேரத்தில் முடிந்த அளவு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்பினரும், குறிப்பாக கணவன் மனைவி சேர்ந்து உட்காந்து இதை எரிச்சிங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், புரிதல் இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா அந்த புகை உங்கள் ரெண்டு பேர் மேலேயும் படும்போது புரிதல் உண்டாகும், நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் சக்தி உண்டாகும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனைனாலே என்ன, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் இல்லை, அவங்க உங்களை ஏதோ ஒரு வகையில தப்பா புரிஞ்சிருக்காங்க, அதனாலதான் உங்களுக்குள்ள சண்டை வருது. இப்போ அதை அந்த ஒரு சிந்தனையை நம்ம வெளியேற்றணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இப்போ நான் சொல்கிற இந்த சூட்சும பரிகாரம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்பாக இருக்கும். அதுவும் குழந்தைகள், வீட்டில் சின்ன குழந்தைகள் இருந்தாங்கன்னா குழந்தைங்களையும் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுட்டு குலதெய்வத்தையும் கணபதியையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் மனதார வேண்டிட்டு தர்பை புல்ல நடு வீட்டில் வச்சு நீங்கள் கொஞ்சமாக போட்டு ஏறிங்க. நீங்கள் அடுத்தது சின்ன அகல் விளக்கு தாங்க வச்சுருக்கேன் அப்படின்னா கட் பண்ணி ஒரு சின்ன கிண்ணத்தில் பக்கத்தில் வச்சுக்கோங்க. ரெண்டு ரெண்டாக போடுங்க. எப்படி யாகத்தில் போடுவாங்க அந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக போடுங்க. தர்பை புல்லை வீட்டில் எரித்தால் யாகம் செய்த பலனுமே உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அந்த சாம்பலை பொறுத்த மட்டும் நீங்கள் நெத்தியில் பூசுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த சாம்பலை எடுத்து கொஞ்சம் தண்ணீரில் வந்து கலந்து வீட்டை ஃபுல்லாக சுற்றி தெளிச்சு விட்டிங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பீடை வந்து அறவே ஒழியும். இந்த பரிகாரத்தை செய்யும்போது முடிஞ்சால் பூஜை அறையில ஒரு விளக்கேற்றி வைங்க. இந்த பரிகாரத்தை செய்யறதுனால உங்களுக்கு பண வசியமும் கண்டிப்பாக உண்டாகுங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்கள் தொடர்ந்து வர இருக்கு. நம்முடைய எபிக் டாக்ஸ் தமிழ் யூடியூப் சேனலையும் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சேனல் லிங்க் இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் நல்லதே நடக்கட்டும்.